உங்களை சர்க்கஸ் கடுப்பாம விட மாட்டேன்டா. விக்கு கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாதுடா.
Just miss. யாராவது என்ன காப்பாத்துங்க.
நின்றா.
மறுபடியும் லாகர் விக் மண்ணை கவிட்டாரு. இது எத்தனாவது வாட்டி? 254வது தடவை.
இல்ல, 255வது தடவை.
ஓ
சரி வா போலாம், எனக்கு பசிக்குது. இவன் இங்கேயே இருக்கட்டும்.
ஹேய், எனக்கும் பசிக்குது.
என்னடா நாள் இப்படி இருக்கு? இது புதுசா இருக்கே. ஹைடெக்கான வேட்டையாடுற பொருட்களா? 100% சக்சஸ் ஆமே. ஓஹா சூப்பரு. இந்த பொருட்கள்லாம் என்கிட்ட இருந்தா அந்த கரடிகளோட டங்கு வர கழட்டிட்டு வேண்டாம். யார் அது? வாஹா, இவ்வளோ வேகமாக டெலிவரி பண்ணிட்டாங்களே. ஆஹா, அழகா இருக்கு.
ஓ ஓ ஹா ஹோ.
இதுல என்னடா இத்தனை பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க? அடேங்கப்பா, இது ரொம்ப பிரமாதமா இருக்கே.
யா யா.
இந்த பட்டன் எதுக்காக? ஆடாடாடாடா, இந்த பிளாக் பட்டன் எதுக்குன்னு பார்த்துருவோம். வேணாம் வேணாம், எல்லாத்தையும் அமுக்கி வேஸ்ட் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். இது தேவைப்படும் போது மட்டும் நாம யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். யா யா.
தப்பு பண்ணிட்டீங்கடா, என் கண்ணில் நீங்க மாட்டிருக்க கூடாதுடா. இதோ வந்துட்டோடா. ஆகா, பட்டன் அமுக்க மறந்துட்டடே.
டே அண்ணா, லோகர் விக்க பார்த்து ரொம்ப நேரம் ஆச்சுல்ல?
அவன் மூஞ்ச பார்த்து நீ என்ன பண்ண போற?
அந்த ரெண்டு முட்டா பசங்களும் எங்க போனாங்க?
ஐயோ
கிறுக்கு பய பிள்ளைங்க. அச்சோ, மாட்டிக்கிட்டடே. முட்டை கடை வச்சு என்னடா பார்த்துக்கிட்டு இருக்க? அடே, நிறுத்த போறியா இல்லையாடா?
இங்க பாரு, இதுதான் உனக்கு கடைசி வார்னிங். எங்களை நிம்மதியா இருக்க விடவே மாட்டியா?
ஓ, ஹண்டர் விக் வேட்டையாடுறதுக்கு ஏதோ வாங்கியிருக்கான். அதுல நிறைய ஹைடெக்கான பொருட்கள்லாம் இருக்கு.
ஹைடெக்கா? அவன் பைத்தியம்.
ஏய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் வாங்கி வச்சிருக்க பொருள் எல்லாம் வீட்ல இருந்து தூக்கணும். வாங்க போலாம்.
நீ எப்ப வீட்டுக்குள்ள வந்த?
நான் கண்டுபிடிச்சிட்டேன். இதோ இங்க இருக்கே, இதான் நினைக்கிறேன். சரி, நம்ம இதை திறந்து பார்த்துடலாம்.
ஒழுங்கா ஓடி போயிடு. என் கையில இந்த கிளவ் இருக்கிற வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லடா. வேலை முடிஞ்சுது.
முடியல.
என்கிட்ட கொடு தம்பி.
ஓ செம்ம. எப்படி திறந்த? இதுல என்னென்னமோ இருக்கு.
இங்க பாத்தியா, இது பைன் கோன்ஸ் தானே?
டேய் தம்பி, இதெல்லாம் எதுக்குன்னு மட்டும் நீ கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் ஹண்டர் விக்க ஓட விடலாம்.
என்னோட ஹைடெக் பொருள் எல்லாம் போச்சே. அதை கீழே போடுங்கடா.
இது ஒரு ஸ்மோக் பாம்பியா கண்ணையே திறக்க முடியலையே.
நல்லா இருக்குல்ல?
சரி, இதையும் ட்ரை பண்ணு.
ஓ, என்ன?
டேய் அண்ணா, இதை பாத்தியே, என்கிட்ட இருக்கிறது ஃப்ரீசர் கன்.
ஏன் கையை கட்டுறியாடா நீ? ஓடாதீங்கடா,
நீ ஓடாம நின்றா நின்றா.
ஒழுங்கா நில்லு.
நிக்க போறியா இல்லையா?
என்னையே துரத்துறீங்களாடா?
என்ன டயர்ட் ஆயிட்டியா?
சரிடா, இது இப்போ உங்களுக்கு தான்டா.
டேய் அண்ணா, வாடா ஓடிடலாம்.
டேய் தம்பி, நாம எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கிறது தான் நல்லது.
இந்தாங்கடா, வாங்கிக்கோங்கடா. என்கிட்ட இருந்து நீங்க நிறைய கத்துக்கணும்டா. நீங்கெல்லாம் எனக்கு ஜுஜிபிடா.
ஹே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஓடிடலாம்.
டேய் தம்பி, வாடா போயிடலாம். ஓ டப்ளூ, ஓ
டேய் அண்ணா, நான் தான் இப்ப ராக்கெட் பியர், என்னால பறக்க முடியுது.
டப்ளூ,
சூப்பர் பாய்டா அண்ணா.
கீழே இறங்கு. ஹண்டர் விக்கெட் இருந்து தப்பிக்கணும். இது விளையாடுற நேரம் இல்லடா.
இப்ப பாரு.
நீ கலக்கிற பிரபு,
இதோ வாங்கிக்கு.
கலக்கிட்டடா. இது உனக்கு தேவைதான்டா.
இருங்கடா, உங்களுக்கு டைம் சரியில்லடா.
ஓ,
Bye bye.
அடே ஓடாதீங்கடா, நில்லுங்கடா. இன்னைக்கு உங்களால என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாதுடா.
இதை தாண்டி குதிரா தம்பி.
ஓகே.
அடடா, எங்க போய் தொலைஞ்சாங்க? இங்க இருந்து எங்கேயும் போறதுக்கு வாய்ப்பே இல்லையே.
<laughs>
என் குண்டு கரடிகளா, இப்போ நீங்க பண்ணதுக்கு எனக்கு பதில் சொல்லியே ஆகணும்டா. நில்லுங்கடா. இப்ப நான் உங்களை புடிச்சிட்டேன்டா. இப்ப மாட்டியாடா?
பாய்.
இப்ப குடுக்குற பாருடா உனக்கு. என்னால முடியல. ரொம்ப மோசமான கரடிங்க. இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லியே ஆகணும்டா. நானே உங்களை பதில் சொல்ல வைப்படா.
உங்களால யார் எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியலையா? வேட்டையாடும் போது விலங்குகளை பார்க்க முடியலையா? அப்படின்னா இன்னைக்கே இந்த ப்ராடக்ட்டை ஆர்டர் பண்ணுங்க. 7407400க்கு கால் பண்ணுங்க.
ஆஹா, இப்படி ஒண்ணு இருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சு.
ஹலோ சார், உங்களுக்கு என்ன வேணும்?
ஹலோ, அது வந்து எனக்கு அந்த ட்ராக்கர் X9000 வேணும்.
Mister Wick, mister Hunter Wick, நீங்க ஆர்டர் பண்ணது வந்துருச்சு.
ஓகே, இதோ வந்துட்டேன். நான் வந்துட்டேப்பா தம்பி. எனதுப்பா இது?
சார், நீங்க ஆர்டர் பண்ணது சார்.
ஆஹா, ரொம்ப நல்ல விஷயம்ப்பா. தேங்க்ஸ்ப்பா, thanks இல்லாட்டுப்பா. ட்ராக் பண்றதுக்கான நேரம். இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். ஆஹா, இதுல என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். ட்ராக்கிங் பேஜ் எடுத்து யாரை ட்ராக் பண்ணணுமோ அவங்க மேலே வைக்கணும். அப்புறம் அந்த ட்ராக்கரை ஆன் பண்ணி நம்மளோட கண்ணுல போடணும். ஆஹா ஆஹா, சூப்பர்ப்பா. இதை வச்சு அவங்க ரெண்டு பேரையும் நான் இன்னைக்கு பிடிக்கிறேன்டா.
பாக்ஸை நான் எதுக்கு இங்கே தூக்கிட்டு வந்தேன்? சரி, அந்த கரடிகளுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். உங்களுக்காக நான் இங்கே காத்துக்கிட்டு இருக்கேன்.
நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன். என்னது இது? இந்த பாக்ஸ்க்குள்ள என்ன இருக்குது?
அடடா, இந்த சிறுவண்டு தொல்லை தாங்க முடியலையே. இப்பவே நான் இவனை துரத்தி விடுறேன். உனக்கு வேற வேலையா இல்லையாடா? ஒழுங்கா ஓடிடுறா, இல்லைன்னா நான் உன்னை அப்படியே சுட்டு தள்ளுறேன்டா.
ஐயோ வேணாம், அச்சச்சோ காப்பாத்துங்க அம்மா.
ஒழுங்கா ஓடிட்டு போன்னு சொன்னேன். நல்ல வேலைடா, சொதப்பி இருக்கும்.
இவ்வளவு காமெடியான ஸ்டோரியை நான் கேட்டதே இல்ல. டேய் அண்ணா, அங்க பாரு, பாக்ஸ் இருக்கு.
என்ன? இது ரொம்ப அழகா இருக்குல்ல?
ஆமா, ரொம்ப அழகா இருக்கு. இந்த பேட்ச் ரொம்ப நீட்டா இருக்கு. டேய் அண்ணா, இங்க பாத்தியா? அந்த பேட்சை குத்துனோன்னா நான் கெத்தா இல்ல?
ஆமாடா தம்பி, நீ என்ன மாதிரியே இருக்க. வாடா போலாம்.
நல்லா மாட்டினீங்களாடா? இப்போ பாருங்கடா, நானே உங்களை ட்ராக் பண்றேன்டா.
டேய் அண்ணா, இங்க வா. நம்ம போய் மீன் பிடிக்கலாமா டின்னருக்கு? இல்ல மிச்சம் இருக்க ஹனியை சாப்பிடலாமா?
மீனும் பிடிக்கலாம், ரெண்டையுமே சாப்பிட்டா போச்சு.
ரொம்ப நல்ல ஐடியா.
எங்கடா ஜாலியா போய்கிட்டு இருக்கீங்க? நில்லுங்கடா, உடனே உங்க கைகளை தூக்குங்கடா.
இது லாகர் வேக். டேய் அண்ணா நில்றா, நானும் வரேன்.
எஸ்கேப் ஆகுறீங்களாடா? இதுக்கப்புறம் என்கிட்ட இருந்து ஒளிஞ்சிக்க முடியாதுடா. அந்த ரெண்டு தட்டு பசங்களும் எங்க போனாங்க?
டேய் தம்பி, அவன் இங்க வரும்போது நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அவன் முன்னாடி நிப்போம்.
எங்க போனாங்க? என்னால கண்டே பிடிக்க முடியலையே. அவங்கள மிஸ் பண்ணிட்டானே. எங்க போயிருப்பாங்க?
1 2 3. யோ! ஓ,
ஏன் முட்டாள் கரடிகளா, என்னைய விட ஏமாத்த பாக்குறீங்க? எனக்கு கண்ணு எல்லா பக்கமும் இருக்குடா.
நிஜமாவா சொல்ற?
நீங்க பண்ணதுக்கு இப்ப கொஞ்சமா கொடுக்குறேன்டா. இப்போதான்டா நிஜமாவே ஹீரோ மாதிரி ஃபீல் பண்றேன். இப்போ கொஞ்ச நேரம் நம்ம ரெஸ்ட் எடுப்போம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் வேலையை ஆரம்பிப்போம். கடைசியா விக்கோட மானத்தை காப்பாத்துறதுக்கு இது வந்துருச்சு.
ஒரு நிமிஷம் இரு. ஹண்டர் விக்கிட்ட இருந்து தப்பிச்சு நாம இங்க ரெஸ்ட் எடுக்கலாம்.
டேய் அண்ணா, எனக்கு ஒரு கேள்வி.
என்ன?
நம்ம அங்க ஒளிஞ்சிருந்தது லாகர்விக்கு எப்படி தெரிஞ்சது?
அதான்டா எனக்கும் புரியல, என்னவோ சந்தேகமா இருக்கு.
ஏய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா? என்னாச்சு?
போரு.
பயந்த மாதிரி இருக்கீங்க ஏன்? லாகவேக்னாலயா?
ஆமா, அவன் எங்களை துரத்திக்கிட்டே இருக்கான் தெரியுமா? எங்க போய் ஒளிஞ்சாலும் கரெக்டா கண்டுபிடிச்சிடறான்.
வாவ், அந்த பேட்ச் எங்க இருந்து கிடைச்சது? சூப்பரா இருக்கே. நீங்க போட்டிருக்க பேட்ச் ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு ஒன்று தரீங்களா?
ஓ நிஜமாவா? காலையில நாங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பாக்ஸ்குள்ள இது இருந்துச்சு தெரியுமா?
ஆ, பாக்ஸ்லயா? நானும் ஒரு பிரவுன் கலர் பாக்ஸ பார்த்தேன். அதுக்குள்ள விக்கு வந்துட்டான். அதனால அதை திறக்க முடியல. அது கிட்டக்க போனோடனே விக்கு வந்துட்டான்.
பிரவுன் பாக்ஸா? ஓ, பிரவுன் பாக்ஸ், ஹண்டர் விக். ஓ, அப்படின்னா அவன் தான் இந்த பேட்சை கண்டிப்பாக வச்சிருக்கணும். டேய் தம்பி, இதால தாண்டா எல்லாம் வந்துச்சு.
அவங்க என்ன கண்டு அலற போறாங்க. நான் உங்களை கண்டுபிடிச்சிட்டா. இது கொஞ்சம் கூட சரியில்லையே. என்னடா இது? என்னோட ட்ராக்கர் எப்படி இப்ப ஃபெயில் ஆச்சு? கண்டுபிடிச்சிட்டீங்களா? என்ன மன்னிச்சிருக்கடா.
ஆமாண்டா, வாடா இங்க.
என்னைய பார்த்தா பாவமா தெரியலையா உங்களுக்கு? நல்லா வாங்கடியடா நீ.
எதுக்குடா தம்பி என்ன அடிச்ச?
சாரிடா, நான் தெரியாம அதை அடிச்சுட்டு.
வள வளன்னு பேசுறது நிறுத்துங்க, அவன் ஓடிட்டான்.
அவனை நான் போய் பிடிக்கிறேன்.
ஏய் இரு, ஒரு நிமிஷம் இரு. என்னது இது?
எனக்கு புரிஞ்சிடுச்சு.
அட என்னடா இது, இன்னைக்கும் எல்லாமே சொதப்பிடுச்சு. இந்த கரடியை மட்டும் இல்லடா, அந்த அணிலையும்.
ஹண்டர் விக்.
எப்படிடா என்ன கண்டுபிடிச்சிங்க? ஒன்றும் புரியலையே. சேஃபான இடம் கிடைச்சிருச்சுடா நமக்கு.
ஆ, என்னது இது? அவன் இங்க தானே இருக்கணும். ஆ
இப்படியே நம்ம கொஞ்ச நேரம் தூங்குவோம்.
ஓ, இந்த இடம் ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கு.
அடே என்னைய சுத்தாதீங்கடா.
ஆமா, சூப்பரா இருக்குல்ல?
ஓடு, நல்லா ஓடு.
ஒரு வழியா சேஃபான இடத்துக்கு வந்துட்டா. கண்டிப்பா அவங்களால என்ன கண்டுபிடிக்க முடியாதுடா. என்னால மூச்சு விட முடியலையா?
இங்க பாருங்க.
எப்படா அடி அடிக்க கண்டுபிடிக்கிறீங்க? அடடா, இது என்னோட ட்ராக்கர் ஆச்சே.
டேய் தம்பி, வாடா போலாம்.
ஓகே.
ஓகே.
என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அடிய? இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா தெரியலையாடா? இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லதுக்கு இல்லடா. ஹண்டர் விக்கியே இப்படி பண்ணிட்டீங்கல்ல, உங்களை கண்டிப்பா சும்மா விட மாட்டேன்டா.